கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மழை வெள்ளத்துல கொட்டும் மழையில பரிதவிச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள். ஆனா இந்த பக்கம் அதே நேரத்துல நம்ம தமிழகத்தின் மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிற துணை முதலமைச்சர் பதவியில இருக்கிற Udhayanidhi Stalin அவர்கள் ஒரு ஆபாசமான நடிகை, அந்த நடிகைக்காக Udhayanidhi Stalin அவர்கள் செஞ்ச சம்பவம் தற்போது இந்த விஷயத்தை பார்த்த நம்ம தமிழக மக்கள் எல்லாருக்குமே பயங்கரமான மிகப்பெரிய அதிர்ச்சி, உச்சக்கட்ட கோபத்தை தற்போது Udhayanidhi Stalin அவர்கள் மேலேயும் அதே போல திமுக அவங்க மேலேயுமே மக்கள் எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்படி ஒரு ஆபாச நடிகைக்காக நம்ம துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் என்ன செஞ்சாரு? அதே போல ஒரு நடிகைக்காக பால் டாயில் குடித்த Udhayanidhi Stalin அவர்கள் நாற்பது கோடி ரூபாய்க்கு துபாயில மிகப்பெரிய சொகுசு பங்களா, உல்லாச பங்களா, இப்படி அடுத்தடுத்துன்னு தற்போது துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களை பத்தி நம்ம யாருமே எதிர்பார்க்காத, நினைச்சு கூட பார்க்க முடியாத தகவல்கள் எல்லாமே தற்போது வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன, முக்கியமா இங்க ஒரு ஆபாச நடிகை, அந்த நடிகைக்காக நம்ம துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் என்ன செஞ்சாரு அப்படின்னு எல்லா விவரத்தையும் தெளிவா டீட்டெயிலா இங்க பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கடந்த இரண்டு நாட்களா நம்ம தமிழகம் ரொம்ப பெரிய அளவுல பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தீபாவளி பண்டிகை நடந்துகிட்டு இருக்கு. அதே போல பண்டிகைக்காக சொந்த வீட்டுக்கு வந்த நபர்கள், அதே போல சொந்தக்காரங்க வீட்டுக்கு போன நபர்கள், இப்படி எல்லாருமே பயங்கரமா பரிதவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தீபாவளி பண்டிகையொட்டி இந்த வாட்டி மிகப்பெரிய அளவுல பருவ மழை நம்ம தமிழ்நாடு முழுக்க பல இடத்துல பயங்கரமா கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. இதனால டிராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் இந்த தீபாவளியை கொண்டாடணும் அப்படின்னு நினைச்ச நம்ம தமிழக மக்கள் எல்லாருக்குமே இந்த தீபாவளி ரொம்ப பெரிய ஒரு மோசமான தீபாவளியாக தான் கண்டிப்பாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பருவ மழையை பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரொம்பவே அதிகமா நம்ம தமிழக அளவுல பல மாவட்டங்கள்ல பேஞ்சிருக்கு. ஸோ இதனால மக்கள் எல்லாருமே அவங்க அவங்களுடைய இயல்பு வாழ்க்கை அதையே ஒழுங்கா நடத்த முடியல. இதையும் தாண்டி தீபாவளி எங்க இருந்துடா இந்த மழையால நம்ம எல்லாருமே கொண்டாடுறது அப்படிங்கிற மோசமான நிலைமைக்கு தமிழக மக்கள் எல்லாருமே தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த வருஷ தீபாவளி தமிழக மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான தீபாவளியாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுல பல தமிழக மக்கள் எல்லாருக்குமே மோசமான தீபாவளியாக தான் இருந்திருக்கு. ஸோ மக்கள் எல்லாருமே இந்த மனநிலை, இந்த மைண்ட் செட்ல இருக்கிறப்பதான் நம்ம துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் ஒரு அதிர்ச்சி தரும் போஸ்டை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த போஸ்ட்ல அப்படி என்னதான் புகைப்படம் இருந்திருக்கு, Udhayanidhi Stalin அவர்கள் எதுக்காக அந்த போஸ்ட்டை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஆபாச நடிகை இருக்காங்க. அந்த நடிகை பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரௌசர் மாதிரி போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஆபாசமான உடையோட தான் அவங்க இருக்காங்க. அந்த நடிகையுடைய புகைப்படத்தை தான் நம்ம தமிழகத்தின் துணை முதல்வர் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிற Udhayanidhi Stalin அவர்கள் அந்த நடிகையின் புகைப்படத்தை அவர் ரீபோஸ்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நம்ம Udhayanidhi Stalin அவர்கள் துணை முதல்வர் அந்த ஆபாச நடிகையின் புகைப்படத்தை இவருடைய அக்கௌண்ட்ல ஷேர் பண்ணியிருக்காரு, ரீபோஸ்ட் பண்ணியிருக்காரு. அதாவது தீபாவளி கொண்டாட்டத்துக்கு நடுவுல Udhayanidhi அவர்கள் இப்படிப்பட்ட நடிகையுடைய அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த போஸ்ட்டை பார்த்துட்டு தான் தற்போது நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோபம் அடைஞ்சு கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஏன்னா எல்லா மக்களுக்குமே, தமிழக மக்கள் எல்லாருக்குமே இந்த தீபாவளி கொஞ்சம் கடுமையான தீபாவளியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா முன்னதாக சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் மழையாலே மக்கள் எல்லாருமே இந்த தீபாவளியை அவங்க வழக்கமாக கொண்டாடுற ஒரு தீபாவளி மாதிரி இல்லாமல், இயல்பான தீபாவளி மாதிரி இல்லாமல் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு தீபாவளி மாதிரி தான் இந்த தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்காங்க. முக்கியமாக டிராவல்ல சிக்கினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருடைய பாடும் திண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தீபாவளி அமைஞ்சிருக்கு. இதுக்கு நடுவுல தமிழகத்தின் துணை முதல்வராக இருக்கிற Udhayanidhi அவர்கள் மழைக்கான அந்த வேலை எல்லாத்தையுமே நாங்கள் முன் ஏற்பாடு பார்த்துட்டோம், மழை எவ்வளோ பெருசாக பேஞ்சாலும் நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்கோம், எச்சரிக்கையாக இருக்கோம், தமிழக மக்கள் யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு அவர் டிவியில பேட்டி கொடுக்கறதையும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பார்க்க முடிஞ்சுது. ஆனா இந்த தீபாவளிக்கு இப்படிப்பட்ட ஒரு புகைப்படத்தை அவர் ஷேர் பண்ணி இந்த தீபாவளியை கொண்டாடுற மாதிரி தற்போது Udhayanidhi Stalin அவர்கள் ஷேர் பண்ணியிருக்க இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு தான் மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்படின்னா தமிழக மக்கள் எல்லாருமே இந்த தீபாவளிக்கு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப, மழையால எல்லாருமே பயங்கரமா அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப Udhayanidhi Stalin அவர்கள் இந்த நடிகையின் புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த நடிகையுடன், இந்த ஆபாச நடிகையுடன் தான் தற்போது Udhayanidhi Stalin அவர்கள் இந்த தீபாவளியை அவர் உல்லாசமா கொண்டாடி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தற்போது நான் சொல்லல, அரசியல் விமர்சகர்கள், முக்கியமா இந்த போஸ்ட் புகைப்படத்தை பார்த்த மக்கள், முக்கியமா எதிர்கட்சியினர்கள், இப்படி எல்லாருமே Udhayanidhi அவர்கள் இந்த புகைப்படத்தை அவர் ஷேர் பண்ணதன் மூலியமா தற்போது உச்சக்கட்ட கோபத்துல தான் தமிழக மக்கள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா Udhayanidhi அவர்களை பத்தி இன்னும் பல விஷயங்கள் இன்னைக்கு Udhayanidhi அவரை பத்தி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெளி வந்துகிட்டே இருக்கு. அதுல மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நடிகைக்காக நம்ம துணை முதல்வர் Udhayanidhi அவர்கள் ஒரு முறை பால் டாயில அவர் குடிச்சிருக்காரு. அதை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவர் அவதிப்பட்டிருக்காரு. அதாவது ஒரு நடிகைக்காக இப்படிப்பட்ட ஒரு செயல்ல Udhayanidhi துணை முதல்வரான அவர் இந்த மாதிரி செஞ்சிருக்காரு அப்படின்னு இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள், அதாவது இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணதுல இருந்து இதுக்கு முன்னாடி Udhayanidhi அவர்கள் செஞ்ச சில விஷயங்கள், அவரை பத்தின மோசமான விஷயங்கள் தற்போது வெளிவந்துட்டு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு நடிகைக்காக ஒரு பால் டாயில குடிச்சிருக்காரு Udhayanidhi Stalin அவர்கள் அப்படின்னு Udhayanidhi இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் செஞ்சிருக்காரியா அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பால் டாயில் மட்டும் கிடையாது, துபாயில ஒரு நடிகைக்காக சுமார் நாற்பது கோடி ரூபாய்க்கு உல்லாச வீட்டையும் Udhayanidhi அவர்கள் வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு இந்த விஷயமும் பாத்தீங்கன்னா தற்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
அதாவது எதிர்கட்சியினர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஆதாரத்தோட அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது Udhayanidhi அவருக்கு இந்த மாதிரி நடிகை கூட அவருக்கு இருக்கிற தொடர்பை, இந்த மாதிரி நடிகைக்காக அவர் பல கோடி ரூபாய் செலவு செய்யறது இதெல்லாம் புது விஷயம் கிடையாது. Udhayanidhi அவர்கள் ஏற்கனவே ஒரு நடிகைக்காக இந்த மாதிரியெல்லாம் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு துபாயில நாற்பது கோடி ரூபாய்க்கு ஒரு வீட்டை வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு இந்த தகவலும் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த Udhayanidhi அவர்கள் அந்த நடிகையின் போஸ்டை ஷேர் பண்ணதன் மூலியமா இந்த விஷயம் எல்லாமே ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அப்படின்னு வெளியே வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தை விட ரொம்ப பெரிய அதிர்ச்சி தரும் விதமா Udhayanidhi அவர்கள் அவர் பால் டாயில் குடிச்சார் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகைக்காக. அந்த நடிகையின் பேர் கூட பார்த்தீங்கன்னா என்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அதே போல துபாயில ஒரு நடிகைக்கு அவர் உல்லாச வீடு வாங்கி கொடுத்தது, அந்த நடிகை அந்த நடிகையுடைய பேர் கூட பார்த்தீங்கன்னா என்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ விடுப்பா அதெல்லாம் எதர்ச்சியான விஷயமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா இப்போ Udhayanidhi அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காருல ஒரு ஆபாச நடிகை, அந்த நடிகையுடைய பேர் கூட பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் எடுத்து பார்த்தோம்னா அந்த நடிகையின் பெயர் கூட என்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை பார்க்குறப்ப Udhayanidhi அவர்கள் என் அப்படின்னு ஆரம்பிக்கிற நடிகைகள் பேர்லேயோ இல்லை அந்த மாதிரியான பெண்கள் மேலேயோ அவருக்கு கூடுதலான ஈர்ப்பு இருக்கு. அந்த நடிகைக்காக, அப்படிப்பட்ட பெண்களுக்காக Udhayanidhi அவர்கள் என்ன வேலையும் செய்வார் அப்படின்னு தற்போது இந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல Udhayanidhi அவருக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் விமர்சகர்கள், எதிர்கட்சியினர்கள், முக்கியமா திமுகவின் எதிர்ப்பாளர்கள், இவங்க எல்லாருமே இப்படிப்பட்ட கருத்தை தான் தொடர்ந்து தற்போது சமூக வலைதளத்துல Udhayanidhi அவருக்கு எதிராக தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தை விட மக்கள் தற்போது மிகப்பெரிய அளவில் குற்றச்சாட்டு என்ன அவங்க முன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது தீபாவளி பண்டிகையொட்டி மழை பெஞ்சு மக்கள் எல்லாருமே பயங்கரமா அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா வெளி மாநிலம் டிராவல் அப்படின்னு எடுத்து போற மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல துணை முதல்வரான Udhayanidhi அவர்கள் தீபாவளி அன்று இப்படிப்பட்ட ஒரு புகைப்படத்தை அவர் ஷேர் பண்ணி தன்னுடைய தீபாவளி எப்படி இருக்கு அப்படின்னு தற்போது அவர் வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்த விஷயத்தை பார்த்த மக்கள் எல்லாருக்குமே கடுமையான அதிர்ச்சி, பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா மக்கள் எல்லாருமே மழையால் அவதிப்பட்டிருக்காங்க. இந்த தீபாவளி மோசமான தீபாவளியாக இருந்திருக்கு. ஆனா துணை முதல்வராக இருக்கிறவர் அவரு இப்படிப்பட்ட ஒரு உல்லாசமான தீபாவளியை தான் கொண்டாடிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு புகைப்படத்தை அவரு வெளியிட்டிருக்காரு அப்படின்னு மக்கள் எல்லாருமே கொஞ்சம் அதிருப்தியிலையும் இன்னும் சில பேர் கோபமாக தான் இருக்காங்க. ஸோ Udhayanidhi அவர்கள் இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணதை பத்தி உங்க கருத்து என்ன? ஒரு நாட்டின் ஆளுமை முக்கியமான ஒரு துணை முதல்வர் பதவியில் இருக்கிற Udhayanidhi Stalin அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணது சரிதானா இல்ல சரியில்லையா, தவறா? உங்க கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல அதை சொல்லுங்க.